Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓய்வூதியதாரர்களுக்கான ஆயுள் சர்டிஃபிகேட் வந்து எவ்வாறு வந்து சமர்ப்பிப்பது வீட்டில் இருந்தே அப்படின்னு பார்த்துக்கணும். ஒவ்வொரு ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 30ஆம் தேதிக்குள்ள சமர்ப்பிக்க வேண்டிய ஆயுள் சான்றிதழ், அதாவது Jeevan Pramaan digital life certificate. இனி நீங்கள் வந்து வங்கி அல்லது தபால் அலுவலகங்களுக்கு செல்லாம உங்க வீட்டிலிருந்தே சமர்ப்பிக்கலாம். மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ள Aadhaar Face ID முறையை பயன்படுத்தி ஒரு சாதாரண ஆண்ட்ராய்டு ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன் உங்கள் கையில் இருந்தால் போதும், டிஜிட்டல் ஆயுள் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வெற்றிகரமாக வந்து சமர்ப்பிக்கலாம். ஸோ அதை பற்றிய முழு விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் மொபைலில் ரெண்டு ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Jeevan Pramaan face app, AadhaarFaceRD அப்படின்ற ரெண்டு ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்களுடைய மொபைலில் இருந்தே நீங்கள் வந்து இந்த டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல் தொடர்ந்து பெற நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட்டை நீங்கள் எங்கேயுமே போய் அலையாமல் உங்கள் வீட்டில் இருந்தே எப்படி பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ முதல்ல வந்து இந்த ரெண்டு ஆப்பை வந்து உங்களுடைய ஃபோனில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும். ஸோ இன்ஸ்டால் பண்ணும்போது, ஆப் இன்ஸ்டால் பண்ணும்போது அக்ரி கேட்கும். ஸோ அது என்னென்னலாம் அக்ரி கேட்குது, ஃபோட்டோ அதெல்லாம் வந்து அக்ரி கொடுத்துருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் எண், அப்புறம் மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல், ஸோ உங்கள் மெயில் ஐடி. ஸோ இந்த டீட்டெயிலை கொடுத்துட்டு AadhaarFaceRD app மூலயமா உங்களுடைய முகத்தை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆதாரா கூட வந்து அது வெரிஃபை பண்ணி உங்களுக்கு ஓகே ஆகிடும். ஓய்வூதியதாரோட விவரங்களை வந்து Jeevan Pramaan செயலில் போயிட்டு நம்ம என்ட்ரி பண்ணணும். என்னென்னா ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. உங்களுடைய பெயர், ஆதார் எண், என்ன டைப் ஆஃப் பென்ஷன் வந்து வாங்குறீங்க, ஸோ பேமெண்ட் அத்தாரிட்டி டீட்டெயில், கட்டண அதிகாரி விவரம் என்ன அப்படின்னு போட்டு நீங்கள் டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை கொடுத்து முடித்தோடனே Aadhaar Face ID ஆப்புக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே போகும். ஸோ அங்கே போனவுடனே உங்களுடைய ஃபேஸ் வந்து ஃப்ரண்ட் கேமராவில் நீங்கள் ஓப்பன் பண்ணி ஃபேஸை காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ரூவல் ஆகிடும். ஸோ அது பண்ணதுக்கு வந்து என்ன முக்கிய குறிப்பு அப்படின்னா, நல்ல வெளிச்சமாக இருக்கணும். ஸோ கண்ணை வந்து சில நிமிடம் வந்து சிமிட்டனா போதும், உங்களுக்கு ஓகே ஆகிடும். ஸோ ஓகே ஆகிட்ட பிறகு நீங்கள் சான்றிதழை பிஎஃப் வடிவில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் எஸ்எம்எஸ் வரும், அந்த ஐடியை வச்சு நீங்கள் பிடிஎஃபாக வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணி டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் Click பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.